ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன வீடியோ போடுறேன்னா, நான் குக்கிங் வீடியோ தான் போடணும்னு நினச்சேன். ஆனால் என்னென்னா என் நேரம் என்னமோ தெரியல, எனக்கு ஒரு பலியாடு சிக்கலைங்க. ஏன்னா நான் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணங்காட்டி நான் ஸ்டாண்ட் வேறு வாங்கலை, இப்போ தான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ வரதுக்கு டைம் ஆகும். அது வரைக்கும் அந்த கேமரா பிடிக்க யாருமே இல்லைங்க. அதனால் இருக்கிற வீடியோ வந்து நான் எடிட் பண்ணி என்னோடய வாய்ஸ் ஓன் வாய்ஸ் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு ஒரு நம்பிக்கையில் நான் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் போடுங்க, பிடிக்கலனாலும் லைக் போடுங்க, ஓகேவா? இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா, இது வந்து நம்ம Anthiyur பர்கூர் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா Thala Diwali க்கு எங்கே போகிறதுனே தெரியலிங்க. ஏன்னா கல்யாணம் ஆனதுலேருந்தே அந்த கொரோனா லீவு அப்படி இப்படின்னு போயிட்டே இருந்துச்சுங்க. சரி எங்கேயாச்சும் போகலான்னு இதெல்லாம் வந்து அந்த இடத்துல தாங்க ஃபோட்டோ எடுத்தது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக் லுக்கில் அவர் எனக்கு எனக்கு கூட ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. நான் வந்து ஃபுல்லாக போயிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து என்ன ஏரியா அப்படின்னா வந்து பர்கூரை தாண்டி தாமரக்கரை ஏரியாவில் போயிட்டு சுற்றிட்டு இருந்தோம். ஒரு பிளான் பண்ணதே கிடையாது, ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டே இருந்தோம். என்ன இருக்கும்னு நினச்சி தான் நாங்கள் போனது. பட் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த ஒரு ட்ரிப்பு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊரில் கூட இப்படி ஒரு இடம் இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படிங்கிற அளவு இருந்துச்சுங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊரில் இருந்துட்டு இதெல்லாம் கண்டிப்பாக போய் பார்த்தே ஆகணும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு இடம் ஒவ்வொன்றும். நம்ம நம்ம ஊட்டி கொடைக்கானல்லாம் போயிருப்போம். பட் அங்கே இருக்கிறத விட ஒரு இது ஒரு ஸ்பெஷலான ஒரு ஏரியான்னு கூட சொல்லலாம். இன்னொன்று வேறு வழியே இல்லாமல் தாங்க நான் இங்கே போனேன். எங்கேயாச்சும் போகலான்னு பிளான் பண்ணணும், ஆனால் எங்கேயும் போக முடியல. மதியத்துக்கு மேலே கிளம்பி அதுக்கப்புறம் தான் சரி போகலாம் அப்படின்னுட்டு போனவங்க. போயிட்டு நாங்கள் எப்போது நைட் ஆகிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு. இந்த கரெக்டாக இந்த ம மலை மேலே ஏறிட்டு இருக்கும்போது ஃபுல்லாக குரங்குங்க அவ்வளோ. இது வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக வாங்கிட்டு போன ஸ்நாக்ஸு. குரங்கு நாங்கள் அங்கே நின்று சாப்பிட்டு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறமேட்டுக்கு வந்து குரங்குங்கெல்லாம் வந்து இவ்வளோ அழகாக, அதுக்கு அது அழகாக நம்ம கையிலே கொடுத்தா கூட அழகாக வாங்குச்சு. ஸோ அதனால் அது நல்லா இருந்துச்சுன்னு நாங்கள் அதையே எல்லோரும் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக வாங்குதுன்ட்டு கையில் அழகாக வாங்குது. குழந்தைங்கெல்லாம் கொடுத்து எப்படி அந்த மாதிரி அது வாங்குச்சு. சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேர் வந்து நாங்கள் போனோம். நானும் என்னோடய சிஸ்டர், அவரோட அவரோட அவளோட ஹஸ்பண்ட், நாங்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கும் Thala Diwali தான். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்றா போயிட்டு இதெல்லாம் அங்கே எடுத்த ஃபோட்டோ தான். அவ்வளோ குரங்குங்க ஒரு இடத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது குரங்குங்க. ஆனால் அவ்வளோ சமத்தாக இருந்துச்சு. குரங்குங்கன்னே சொல்ல முடியாது, குழந்தைங்க மாதிரி அவ்வளோ அழகாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக போஸ்ட் கொடுக்குதுன்னுட்டு. எனக்கு எனக்கு வந்து நார்மலாகவே எனக்கு குரங்குங்கன்னா பிடிக்கும். ஏன்னா அந்த அதுங்க பண்ணுற வேலையும் நான் பண்ணுற வேலையும் சம்டைம்ஸ் ஒரே மாதிரி இருக்குமா. அதனாலேயே நம்மளும் குரங்குலேருந்து வந்தவங்க தாங்கிறத குரங்கை பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. கடைசியாக நான் கொண்டு போன ஸ்நாக்ஸ் எல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் அங்கே வந்து போகிற வழியில் ஒரு பழம் பழக்கடை இருந்துச்சு, ஒரு சின்ன பொட்டி கடை மாதிரி. அங்கே வந்து இந்த குரங்குகள குரங்குகளுக்காங்க குரங்குங்களுக்கு நான் மறுபடியும் வந்து பழம் வாங்கினோம். நான் வந்து ரொம்ப ஸ்பீடாக பேசுகிறேன், உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. எனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஸ்லோவாக பேச ட்ரை பண்ணுறேன். இதனோட என்னோடய ஹஸ்பண்ட் அவங்களும் வந்து பழத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. அவருக்கு அவங்க பாருங்கள் விளையாட்டு காட்டணும்னு அது கோவம் வந்து அதுவே வந்து எழுந்து நின்று பிடுங்கிடுச்சு. அந்த அளவு அது கோவம் வந்துடுச்சு.
அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் டைம் நாங்கள் எங்கேயுமே போனது கிடையாது. ஏன்னா மார்ச்சில் நான் கல்யாணம் ஆகிட்டு மூணு மாதத்துலேயே வந்து கொரோனா வந்துடுச்சு. ஸோ வந்து எங்கேயுமே போக முடியலைங்க. இந்த இந்த பிளேஸ் எல்லாம் வந்து நாங்கள் மலை மேலே மலை மேலே ஏறிட்டோம். ஏறிட்டு இந்த இடத்துல நிற்கும் போது தாங்க என்ன ஆச்சுன்னா, ஒரு அங்கே பாருங்கள், அந்த இடத்துல வந்து ஒரு தண்ணி மாதிரி இருந்துச்சு. தண்ணி ஆறு வாய் ஏரி மாதிரி, ஏரியா வாய்க்காலான்னு தெரியலிங்க எனக்கு. அந்த இடம் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அது போயே ஆகணும்னு ஆசை. ஆனால் நாங்கள் அந் அந்த மலை மேலே நிற்கும்போது என்ன டைம்னா அப்போவே மூணு மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் அதை பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு நாங்கள் அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோங்க. கண்டுபிடிச்சி நானும் அவரும் கை கோத்துட்டு நடந்துட்டுருக்கோம். அந்த இடம் எப்படின்னா, நம்ம மலை மேலே ஏறிட்டோங்க. ஏறிட்டு அதுலேருந்து கீழே இறங்கணும். அங்கே எங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, நைட் டைம் நைட் ஆகலை, கொஞ்சம் ஈவினிங் டைமு. கெ இறங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். ஏன்னா இறங்கி டைம் ஆகிடுச்சுன்னா நைட் ஆகிடும், மறுபடியும் கீழே இறங்க முடியாதுன்னு ஃபீல் பண்ணோம். பட் இருந்தாலும் போயே ஆகணும் அப்படின்னுட்டு நாங்கள் தான் கீழே மேலே ஏறிட்டோங்க. மேலே ஏறிட்டு மறுபடியும் அந்த தண்ணி பார்க்கறதுக்காக நானும் நாங்கள் நான் நாங்கள் நாலு பேருமே இறங்கிட்டோம். அவர் இறங்கிட்டு இருக்காரு. அந்த அந்த இடமும் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கீழே இறங்கி போயிட்டு அந்த சைடில் எல்லாமே இன்னொன்று என்னென்னா, எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்கும். எந்த இடத்துல நம்ம இறங்குறோம்னு நமக்கே தெரியாது. ஒரு வழியாக நாங்கள் அந்த இடத்த கண்டுபிடிச்சோங்க. ஆனால் கண்டுபிடிச்சிட்டு போனது சந்தோஷம் தாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி அது எந்த சைடில் வந்து அதுக்கு இதுக்கு போகிற வழி இருக்குன்னே தெரியல. ஏன்னா மலையில் ஏறிக்கிட்டே இருக்கும். அதில் எந்த சைடு மலையில் ஏறி இறங்கு கீழே இறங்கணும், கீழே தான் இருந்துச்சு. பாருங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சிட்டு போயிட்டு ஒரு எப்படி சொல்லிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாடலாம்னு நாங்கள் ந ஃபீல் பண்ணோம். ஆனால் என்ன விஷயம்னா, விளையாடணும்னு நினைக்கும் போது வந்து அங்கே வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அந்த லாஸ்ட்டில் வந்து இருந்தாங்க. அவங்க வந்து இங்கே வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனாலே நாங்கள் போன உடனே கிளம்பிட்டோங்க. இந்த ஒரே ஒரு ஃபோட்டோ ஆசைக்காக நான் அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டிருந்தேன். ஒரே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மறுபடியும் மலை ஏறுறோங்க. கீழே இறங்கி மறுபடியும் மலை ஏறுறோம். ஏறி முடிச்சு நாங்கள் போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அங்கே மலையில் ஒரு மூன் வாக் ரெசார்ட் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் போய் அங்கே ஸ்டே பண்ணலாம்னு நினச்சோம். அட்லீஸ்ட் போய் அங்கே எப்படி இருக்குது அப்படின்னாச்சும் பார்க்கலாம்னு நினச்சோம். ஏன்னா வந்து நிறையா டைம் வந்து டிவிலையும் போட்டிருக்காங்க. நாங்களும் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தப்ப வந்துச்சு. ஆனால் நாங்கள் எங்களுக்கு போகிறதுக்கு சுத்தமாக டைமே கிடைக்கல. ஏன்னா நாங்கள் வந்து போனதே மதியத்துக்கு மேலே தான் போனோம். ஏன்னா காலைல எழுந்துட்டு Thala Diwali ஏறு Thala Diwali வேறவா, அதனால் வந்து தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு பட்டாசு வெடிச்சிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு நான்வெஜ் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு ஸ்வீட் சாப்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு இதை அதைன்னு பண்ணிவிட்டு நாங்கள் போகிறதுக்கே மதியம் ஆயிடுச்சு.
ஸோ மதியம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு அதுவும் நாங்கள் எதுவும் பிளான் பிளான் பண்ணாமல் போனதுனால நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியலை. ஆக்சுவலாக எனக்கு இந்த அளவு இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூட கிடையாது. நான் போ இது வரைக்கும் நானும் Anthiyur தான் நான் போனேன். நான் இது வரைக்கும் போயிருக்கேன்னா நான் வந்து அந்த பர்கூர் சாரி சாரி என்னென்னா அந்த வரட்டுப்பள்ளம் டேமு, அப்புறம் கொஞ்சம் மலை ஏறி அந்த வரட்டுப்பள்ளம் மே அந்த அந்த மலையிலேருந்து டேம் பார்ப்பேன், அவ்வளோதான். அது வரைக்கும் அதுக்கு மேலே நான் போனதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் போனங்காட்டி எனக்கு அதை பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி ஆகிட்டேன். ஸோ எங்கேயும் போக முடியல. நீங்கள் போனீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.